இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவனுடைய உன்னத பாதுகாப்பு போக்கிலும் வரத்திலும் நம்மை பாதுகாப்பதாக. கண்களை மூடி கரங்களை சொல்றோம், என் தேவரீர் இந்த நாள் உம்முடையது, உம்முடைய பாதுகாப்பு வேலியில உம்முடைய செட்டை மணல், உம்முடைய செட்டை மணல் என்னை நடத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாளும் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சகரியாவின் புத்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்றது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு கொடுக்கிற அந்த உன்னத பாதுகாப்பின் உணர்வை இந்த காலை பொழுது உங்களுடைய இருதயம் ஏற்றுக்கொள்வதாக. எப்பொழுதும் தேவன் நம்மை சுற்றிலும் ஒரு அக்கினி மதிலை இட்டு வைத்திருக்கிறார். ஏன் அக்கினி மதில் இட்டிருக்கிறார் என்றால், அன்பானவர்களே, அசுத்தமானவைகள் நமக்குள்ள வராத வண்ணம் அந்த அக்கினி மதில் அசுத்தத்தை சுட்டெரிக்கிறது. அன்பு கொள்ளுங்க, நம்மை நோக்கிய ஒரு அசுத்தமான காரியம், ஒரு அசுத்தமான கிரியை அல்லது அசுத்தமான ஏதோ ஒன்று வரும் பொழுது நீங்கள் அந்த அசுத்தத்தை அல்ல பார்க்க வேண்டும். நான் பார்க்க பழகியிருப்பது எதை என்றால், தேவன் என்னை சுற்றிலும் வைத்திருக்கிற அந்த அக்கினி மதிலை என் கண்களுக்கு முன்பதாக கொண்டு வருகிறேன். அன்பானவர்களே, அதை மீறி எதுவும் என்னை சேதப்படுத்துவது இல்லை. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், உலகம், பாவம், மாமிசம், இச்சை என்னை இழுத்துக் கொள்ளும் என்றாலும் அந்த அக்கினி மதிலை தாண்டி என்னால போக முடியாது. இன்றைக்கு இந்த காலை பொழுதுல நீங்கள் உங்கள் சிந்தையில நிலைநிறுத்த வேண்டியது தேவனுடைய உன்னத பாதுகாப்பு வேலியாகிய அந்த அக்கினி மதில் தம்மை சார்ந்து கொண்ட ஒவ்வொரு மேலும் தேவன் கொடுத்திருக்கிற இலவச பாதுகாப்பு. அது ஒரு இலவச பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாத அன்பானவர்களே, நான் சொல்கிறேன், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை அக்கினிக்குள்ள கொண்டு போய் போட்டார்கள். நீங்கள் நினைக்கிறீர்களா அவர்கள் 7 மடங்கு அக்கினியை சூடாக்கினார்கள்? நான் சொல்லுகிறேன், அதை காட்டிலும் இவர்களை சுற்றிலும் அக்கினி மதில் அந்த அக்கினியை பட்சித்து போட்டது என்று எபிரேயர் ஆசிரியர் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு சொல்ற சூழ்நிலைகள் எத்தனை மோசமாயிருந்தாலும், எத்தனை பேர் உங்களை அக்கினிக்கு ஒப்புக் கொடுக்க தீர்மானித்திருந்தாலும் அந்த அக்கினி உங்கள் மேல் பற்றுவதில்லை. காரணம், உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி மதில் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த அக்கினி மதில் உங்களை பாதுகாக்கிறது. அந்த அக்கினி மதில் நீங்கள் தேவனுக்காய் எடுத்த எல்லா தீர்மானத்திலும் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லமையுடையதாய் இருக்கிறது. அன்பானவர்களே, பயப்படாதீங்க. இந்த அக்கினி மதிலை மீறி வாயை திறந்து சொல்லுங்க, இந்த தேவன் போட்ட அக்கினி மதிலை மீறி உலகத்தின் பாவம், உலகத்தின் சாபம், உலகத்தின் தீட்டு எதுவும் என்னை தீட்டுப்படுத்துவது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள்ல அந்த பாதுகாப்புக்குள்ள உங்களை வைத்திருக்கிறார் என்கிற அசைக்க முடியாத விசுவாசத்தை இந்த காலை பொழுது நீங்கள் உங்களுக்குள்ள உருவாக்கிக் கொள்ளுங்கள். கண்களை மூடி, ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த பாதுகாப்புக்காக நன்றி.
இது இலவச பாதுகாப்பு. இதற்குள்ள நான் இருந்து இந்த உலகத்துக்கு, சாபத்துக்கு, தீட்டுக்கு என்னை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.